7ஆம் வகுப்பு புத்தகத்தில் tamannaah பற்றிய குறிப்புகள், பெற்றோர்கள் கடும் கண்டனம். இந்திய அளவில் பிரபல நடிகையாக வலம் வந்து கொண்டிருக்கிறார் நடிகை tamannaah. சமீபத்தில் இவர் நடிப்பில் சுந்தர்சி இயக்கத்துல வெளிவந்த அரண்மனை 4 படத்திற்கு கலவையான விமர்சனங்கள் கிடைத்தது. வசூல் ரீதியாகவும் மாபெரும் வெற்றியை பெற்றது. பெங்களூரில் உள்ள சிந்தி என்ற தனியார் பள்ளியில் 7ஆம் வகுப்பு பாடத்திட்டத்தில் நடிகை tamannaah குறித்த பாடம் சேர்க்கப்பட்டுள்ளது. சிந்து பிரிவினைக்கு பிறகு இந்திய மக்களின் வாழ்க்கை என்ற பாடத்தில் tamannaah பற்றிய குறிப்புகள் இடம்பெற்றிருக்கு. தற்போது இந்த விஷயம் பெரும் சர்ச்சையை கிளப்பியிருக்குது. நடிகை tamannaah பற்றி தங்கள் குழந்தைகள் அந்த பாடத்துல என்ன கற்க போறாங்க, என்ன கற்க வேண்டிய விஷயம் இருக்குதுன்னு பெற்றோர்கள் கேள்வி எழுப்பிட்டு வராங்க. இது இப்ப இணையத்துல வைரலா போயிட்டு இருக்கு. இத பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் பண்ணிருங்க.